தென்னவன் அங்கிள உங்க எல்லாரையும் விட்டு பிரிச்சு ஜெயில போட்டாங்க. எங்க அப்பாவை என்ன விட்டு பிரிஞ்சு போக வச்சாங்க. என்ன எல்லார்கிட்ட இருந்தும் பிரிச்சு தள்ளி வச்சாங்க. பத்ராத்தையும் காத்தி மாமாவையும் சந்தோஷமா வாழ விடாம வச்சிருந்தாங்க. எங்க பாட்டிய வீடை விட்டு போக வச்சாங்க. இன்னைக்கு யாருமே இல்லாம தனியா இருக்காங்க. இது அவங்களால சரி பண்ணவே முடியாது. உள்ளதுலயே அவங்களுக்கு கிடைச்ச கொடுமையான தண்டனை இதுதான்.
சுவேதா, நீ உமாவோட பொண்ணா இருந்தாலும் எங்களுக்காக இவ்வளவு நல்லது பண்ற பத்தியா? நீ நல்லா இருப்பம்மா.
ஆமாம் தாத்தா, ஸ்வேதா இல்லைனா இவ்வளவும் நடந்திருக்காது.
நான் அப்படி நினைக்கல பாரி. நம்மளோட வாழ்க்கையில என்ன சோதனை வந்தாலும் பரவாயில்ல, பாதிக்கப்பட்டவங்களுக்கு நியாயம் கிடைக்கணும்னு போராடினாங்கல்ல பத்ராத்த, அவங்களாலதான் இவ்வளவும் நடந்தது. எனக்கு அவங்க பெரிய இன்ஸ்பிரேஷன் பாரி. இதுக்காக அவங்க எவ்வளவு பிரச்சனை சந்திச்சாங்கன்னு எனக்கு தெரியும். நாமெல்லாம் அவங்க கூட நின்னு இருக்கோம், அவ்வளவுதான். நாம இல்லைன்னா கூட அவங்க என்ன நினைச்சிருப்பாங்களோ அதை செஞ்சிருப்பாங்க. உண்மையிலே நீதி நியாயம் இதுக்கெல்லாம் நமக்கு நம்பிக்கை போகாம இருக்கிறதுக்கு பத்ராத்த மாதிரி சில பேர் இருக்கிறது தான் காரணம்.
சரியா சொன்னம்மா. பத்ராமாவுக்கு போலீஸ்ல வேலை போயிடுச்சுன்னு கேள்விப்பட்டவுடனே நான் நம்பிக்கை இழந்துட்டேம்மா. போலீஸ் வேலையில இருக்கும்போது என்ன செய்யணுமோ அவ்வளவும் செஞ்சாங்க. ஒரு மனசாட்சி உள்ள மனுஷன் என்ன செஞ்சிருக்கணுமோ அதையெல்லாம் செஞ்சாங்க.
ஆமாம் தாத்தா, இனிமே நீங்கள் நிம்மதியாக இருக்கணும் தாத்தா.
ஆமாம் தாத்தா, உங்களுக்கு பாரி ஒரு பேரன், நான் ஒரு பேத்தி. இனிமே நான் எங்க அப்பா கிட்ட தான் இருப்பேன். பாரி நல்லா வேலைக்கு போவாங்க, பெரிய உயரத்துக்கு போவாங்க. தென்னவன் அங்கிள் எப்படிலாம் இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ அப்படியெல்லாம் பாரி வாழ போறாங்க.
Thanks Shweta.
ஆமாம்மா, இனிமே என் வாழ்க்கையில என்னம்மா இருக்கு? பாரிதான் எல்லாம். என் மனசு ரொம்ப சந்தோஷப்படுதுமா. தென்னை வந்து என்கிட்ட பேசுற மாதிரியே இருக்குமா. நீ நல்லா இருப்பம்மா.
வணக்கம் சார். வாப்பா.
பா.
பாரி, பத்ரா எல்லாம் ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க. உன்னோட இந்த உதவியால தான் 20 வருஷ பிரச்சனையே சால்வ் ஆயிருக்கு. ரொம்ப நன்றிப்பா.
என்ன சார் நீங்கள் எனக்கு போய் தேங்க்ஸ்லாம் சொல்லிக்கிட்டு? நான் உங்களுக்கு இன்னும் பண்ண வேண்டிய கடமையே நிறையா இருக்குது. முதல்ல ஸ்வேதா வீட்டுக்கு கூப்பிட்டு போங்க. எத்தனை வருஷமாக உங்கள் பொண்ணை பிரிஞ்சிருக்கீங்க. இனிமே யாருக்காகவும் பயந்து ஒளிஞ்சி பேச வேணாம். நிறைய ட்ராவல் பண்ணுங்க, ஊர் சுற்றுங்க. ஸ்வேதா உங்க கூட நிறைய சுற்றி பார்க்கணுன்னு நிறைய ட்ரீம்ஸ் வச்சுருக்கா.
பாரி, என் ட்ரீம்ல நீங்களும் தான் இருக்கீங்க.
<laughs> தேங்க்ஸ்யா. ஓகே சார், நான் பத்ரா மேடம் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துடுறேன்.
சீக்கிரம் வந்துரு.
பாய்.
பாய்.
வாங்க மாப்ள, வாமா பத்ரா.
அப்பா, அத்தைய பார்க்கணும்.
ஏம்மா என்னாச்சு? ஏதாவது பிரச்சனையா?
அப்புறம் சொல்றேன்ப்பா.
மாப்ள ஏன் வாசல்லே நிக்கிறீங்க? உள்ள வாங்க. அட உள்ள வாங்க மாப்ள.
உள்ள வரத்துக்கு எனக்கு சுத்தமா தகுதியே இல்லை மாமா.
சுஜாதா, மாப்பிள்ள என்னவோ மாதிரி இருக்காரு. உள்ள வாங்கன்னா வரமாட்டேங்கிறாரு.
என்ன மாப்பிள, இது நம்ம வீடு தானே, ஏன் தயங்கி நின்னுட்டு இருக்கீங்க?
அத்தை, அம்மா வந்து என்ன மன்னிச்சிட்டேன்னு சொல்லிட்டோம் அத்தை, அப்ப நான் உள்ள வரேன்.
இப்போ எல்லாருக்குமே உமா அண்ணிய பத்தி தெரிஞ்சு போச்சு. அங்க நம்ம வீட்ல யாருமே இல்ல, உமா அண்ணி மட்டும்தான் இருக்காங்க. ஸ்வேதா வந்து அவ அப்பா வீட்டுக்கு போயிட்டா. எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு அத்தை. நான் வீட்டுக்கு போய் உமா அண்ணி கூட இருக்கேன்.
பத்ரா, ஏன் அவ ஏதாவது செஞ்சுக்குவாளோன்னு பயப்படுறியா? நம்மளால யார் விதியும் மாத்தி எழுத முடியாது பத்ரா. அவ இன்னைக்கு இருக்கிற நிலைமைக்கு இப்ப நீ அங்க போனேன்னு வச்சுக்கோ, உன்னை அவ ஏதாவது செஞ்சிருவா. வீடு கௌரவம் இத மாதிரிலாம் என்னெல்லாம் பண்ணாவ, அதை பத்தி இப்ப யோசிக்கிறதுக்கு உமாவுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. விடு பத்ரா, அவ யோசிக்கட்டும்.
சுஜாதா, என்னமோ நடந்திருக்கு போல இருக்கு. பத்ரா சம்பந்தி அம்மாவை கூப்பிட உள்ள போயிருக்கா. அவங்க வந்து உள்ள வான்னு கூப்பிடட்டும்.
பத்ரா, மாப்பிள்ளை உள்ள வராம வெளியிலேயே நின்னுட்டு இருக்காரு. கூப்பிட்டா கூட வரமாட்டேங்கிறாரு. சம்மந்தி வந்து மன்னிச்சிட்டேன்னு சொன்னாதான் உள்ள வருவாரா? என்ன நடந்தது பத்ரா?
சொல்றேம்மா. அத்தை, நீங்க வந்து கார்த்திய பாருங்க அத்தை. பாவம் அத்தை, ரொம்ப உடைஞ்சு போயிட்டாரு. ப்ளீஸ் அத்தை,
ஆமா சம்மந்தி, மாப்பிள்ளைய பார்க்கவே பாவமா இருக்கு. நீங்க வந்து ஒரு வார்த்தை பேசிட்டீங்கன்னா போதும். வாங்க சம்மந்தி.
சம்பந்தி, வயசுல பெரியவங்க நீங்க, உங்களுக்கு மன்னிக்கிற பக்குவம் இருக்கு. இன்னும் எவ்வளவு நேரம் தான் மாப்பிள்ளை வெளியே நிப்பாரு? வாங்க சம்பந்தி.
ப்ளீஸ் அத்தை, வாங்க.
அம்மா,
உள்ளவா கார்த்தி. இத்தனை நாள் கண்மூடித்தனமா இருக்கும்போது நீ தயங்கல, இப்ப எல்லாம் உணர்ந்ததுக்கு அப்புறம் எதுக்குப்பா தயங்குற? உள்ளவா.
அம்மா, என்னை மன்னிச்சிருங்கம்மா. எவ்வளவு நடந்திருக்கு, நான் எவ்வளவு முட்டாள்தனமா இருந்திருக்கேன்.
நீ மன்னிப்பு கேட்க வேண்டியது என்கிட்ட இல்ல கார்த்தி, பத்ரா கிட்டதான்.
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம் அத்தை. கார்த்திக்கு நடந்த உண்மையெல்லாம் புரிஞ்சுதுல?
அம்மா, என்னால நம்பவே முடியலம்மா. அக்கா மேல நான் எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தேன். இப்படி எல்லாத்தையும் அக்கா.
என்னாச்சு பத்ரா? மாப்பிள்ளை இவ்வளவு வருத்தப்படுற அளவுக்கு என்னமா நடந்துச்சு?
ஏங்க, என்னங்க இது? இது கேக்குற நேரமா? என்னங்க, என்ன விவரம்னு அப்புறம் கேட்கலாம். இங்க என்ன நடந்துட்டு இருக்கு? நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க?
கார்த்தி, நான் அத்தை கிட்ட எல்லா விவரத்தையும் சொல்லிட்டேன்.
அம்மா, நான் என்ன வார்த்தை சொல்லி மன்னிப்பு கேட்கறதுன்னு தெரியலம்மா. என்ன மன்னிச்சிருங்கம்மா.
நான் ஒன்னு சொல்றேன் கேட்டுக்கோ கார்த்தி. உன்னை நம்பி ஒருத்தர் வந்துட்டாங்கன்னா முதல்ல அவங்கள நம்பணும் கார்த்தி. அதுக்கப்புறம்தான் அவங்க தப்பு பண்ணிருப்பாங்களா இல்லையான்னு யோசிக்கணும். நீ பத்ராவை ரொம்ப வேதனைப்படுத்திட்ட கார்த்தி.
அம்மா,
ஒவ்வொரு நாளும் அவ நம்ம வீட்டுல எவ்வளவு வேதனைப்பட்டான்னு உனக்கு தெரியாது. உங்க அக்காவை ஒரு தராசு தட்டுலையும் உன் பொண்டாட்டி ஒரு தராசு தட்டுலையும் வச்சு எந்த நேரமும் எடை போட்டுக்கிட்டு தானே இருந்த.
உண்மைதாம்மா, நான் பண்ணது பெரிய தப்புதாம்மா. அத என்னால எப்படி சரி பண்றதுன்னு தெரியாமதாம்மா உங்க முன்னாடி வந்து நிக்கிறேன்.
மன்னிப்புங்கிறது ஒரு வார்த்தை தான், அது பரிகாரமாகாது. நீ வாழ்க்கை பூரா அவளை விட்டு தரக்கூடாது. அதுதான் நீ பத்ராவுக்கும் எங்களுக்கும் செய்யற ஒரே கடமை.
நிச்சயமா அம்மா. அத்தை, மாமா, நீங்க ரெண்டு பேரும் என்ன மன்னிக்கணும்.
ஐயோ, என்ன மாப்பிள்ள நீங்க?
என்ன மாப்பிள்ள நீங்க? நாங்க என்னைக்குமே உங்களை தப்பா நினைச்சதில்ல. உங்களோட நல்ல குணத்தை நீங்களே நினைச்சாலும் மறைக்க முடியாது. எங்களுக்கு பல சந்தர்ப்பங்கள்ல நீங்க யாருங்கிறத காட்டியிருக்கீங்க. நீங்க இப்ப பத்ராவோட சேர்ந்து வந்ததே எங்க ரெண்டு பேருக்கும் எவ்வளவு சந்தோஷமா இருந்ததுன்னு சொல்ல வார்த்தைகளே இல்ல மாப்பிள்ள. நீங்க இனிமே ஒரு புது வாழ்க்கைய ஆரம்பிக்கணும்.
ஆமா மாப்பிள்ள, பத்ராவும் நீங்களும் சந்தோஷமா வாழணும் மாப்பிள்ள.
வாங்க மாப்பிள்ள, உள்ள போலாம் வாங்க.
உள்ள கூட்டிட்டு போமா.
கார்த்தி, ஏன் இங்க தனியா நின்னுட்டு இருக்கீங்க?
இவ்வளோ நாள் நான் தனியா தான் இருந்தேன் பத்ரா. இப்பதான் துணையோட இருக்கேன். உனக்கு என் மேல கோவமே வரலையா பத்ரா?
வரும் கார்த்தி, வரலன்னு பொய் சொல்ல மாட்டேன். ஆனா ஒரே ஒரு விஷயத்த நினைச்சு பாப்பேன், கோவெல்லாம் போயிடும்.
அப்படியா? அது என்ன விஷயம்?
கல்யாணத்துக்கு முன்னாடி நீங்க என்கிட்ட எவ்வளவு அன்பா இருந்தீங்கன்னு யோசிச்சு பாப்பேன். அந்த கார்த்தி எனக்கு திரும்ப கிடைக்கணும்னா நான் பொறுமையா தான் இருக்கணும்னு நினைச்சுப்பேன். என் கோவெல்லாம் போயிடும்.
ஆனா பத்ரா, நீ என்ன புரிஞ்சுக்கிட்ட அளவுக்கு நான் உன்னை புரிஞ்சுக்கலையே.
நடந்து முடிஞ்சதை பத்தி நம்ம பேச வேண்டாம் கார்த்தி. அதுல நமக்கு கசப்புகள் தான் அதிகம். ஆனா நம்ம பேசுறதுக்கு நிறைய இருக்கு.
ஆமா பத்ரா, உன்கிட்ட பேசுறதுக்கு உள்ளுக்குள்ள எவ்வளவு ஏங்கி இருக்குன்னு தெரியுமா?
தெரியும் கார்த்தி. இப்ப என்ன பேசுங்க, கேக்குறேன். பேசுங்க கார்த்தி.
இப்படி திடீர்னு பேச சொன்னா என்ன பேசுறது?
உங்களுக்கு வெக்கம்லாம் வருதா கார்த்தி?
ஏன் பொண்ணுங்களுக்கு தான் வெக்கம் வருமா? ஏன் எங்களுக்கெல்லாம் வராதா என்ன?
தெரியுது தெரியுது.
பத்ரா, நான் உன்கிட்ட ஒரு சாரி கேட்கணும்.
இப்போ நாம நல்ல மூட்ல இருக்கோம். இப்போ நமக்குள்ள இந்த சாரி எதுக்கு?
ஆமா, நிச்சயமா சாரி சொல்லணும்.
சரி, சீக்கிரம் சாரி சொல்லுங்க. நம்ம சந்தோஷமான விஷயம்லாம் நிறைய பேசணும்.
நீ உன்னோட போலீஸ் வேலைய எவ்வளவு நேசிச்சேன்னு எனக்கு தெரியும். ஆனா அந்த வேலையை நீ விடுறதுக்கு ஒரு வகையில நானும் காரணம். இதை எப்படி ஈடுகட்டுறதுன்னு எனக்கு தெரியல பத்ரா.
இதான் உங்க சாரியா? இப்ப என்ன, நான் மறுபடியும் போலீஸ் ஆனா நீங்க சந்தோஷப்படுவீங்களா?
முடியுமா பத்ரா? அப்படி மட்டும் நடந்ததுன்னு வையேன், உன்னை விட உன் அப்பா அம்மாவை விட சந்தோஷப்படுறது நானா தான் இருப்பேன்.
நிஜமாவா கார்த்தி?
இதுல என்ன சந்தேகம்?
சரி, என்னோட கார்த்திக்காக, நான் ரொம்ப நேசிக்கிற என்னோட ஸ்வீட் ஹஸ்பண்ட்காக நான் திரும்பவும் டிபார்ட்மெண்ட்ல சேர போறேன்.
My God, உண்மையாவா?
பத்ரா IPS எப்படி இருக்கு கார்த்தி?
ஏய் வாவ், என்ன சொல்ற?
ஆமா கார்த்தி, IPSக்கு ப்ரிப்பேர் ஆக போறேன். என்னோட கனவும் அதுவாதான் இருந்தது. அத நான் நமக்காக நிறைவேத்த போறேன்.
முத கையை கொடு குடு. உனக்கு என்ன சப்போர்ட் தேவையோ நான் செய்யறேன் பத்ரா.
Thanks Karthi.
அப்புறம்
கார்த்தி,
விடணுமா பத்ரா?
கைய விட்டுறாதீங்கன்னு சொல்ல வந்தேன்.
இனி எப்பவுமே விட மாட்டேன் பத்ரா.
என் சண்டைக்காரி நீதான், என் சண்டைக்கோழி நீதான், சத்தியமா இனிமே என் சொந்தமெல்லாம் நீதான்.
என்ன தாண்டி போறவளே ஒரு கண்ணால் ஒரு பார்வை பார்த்து என்ன கொன்ன. சரியா நடந்தாலும் தானாவே சறுக்குற என்னடி என்ன பண்ண. ஏதோ மாறுது போத ஏறுது உன்னை பார்க்கையில, ஏதோ ஆகுது எல்லாம் சேருது கொஞ்சம் சிரிக்கையில. என்ன தாண்டி போனா கண்ணை காட்டி போனா, என்ன தாண்டி போனா கண்ணை காட்டி போகும்போதே என்ன அவ கொண்டு போனா. சண்டைக்காரி நீதான், என் சண்டைக்கோழி நீதான், அட்ட சத்தியமா இனிமே என் சொந்தமெல்லாம் நீதான். சண்டைக்காரி நீதான், என் சண்டைக்கோழி நீதான், அட சத்தியமா இனிமே என் சொந்தமெல்லாம் நீதான்.
மழை துளி நீ, மழலையும் நான், நீ என்னை சேர காத்திருப்பேனே.
நிறைமதி நீ நிலவொளி நான், அடி நீ வரும் நேரம் பார்த்திருப்பேனே.
இது ஏதோ புது மயக்கம், தெளிந்திட எண்ணம் ஏனோ இல்லை. இனி வேண்டாம் ஒரு தயக்கம், இறுதி வரை நம் பிரிவே இல்லை.
இல்லை. சண்டைக்காரி நீதான், என் சண்டைக்கோழி நீதான், சத்தியமா இனிமே என் சொந்தமெல்லாம் நீதான். சண்டைக்காரி நீதான், என் சண்டைக்கோழி நீதான், அட சத்தியமா இனிமே என் சொந்தமெல்லாம் நீதான். என்ன தாண்டி போனா கண்ணை காட்டி போனா, சண்டைக்காரி நீதான், நீதான் நீதான், என் சொந்தமெல்லாம் நீதான்.